ஏ ஹாய், காளியம்மன் சொன்னா எல்லாத்துக்குமே ஒரு பயம் அவங்களோட உருவத்தை பார்த்து. ஆனா அப்படியேப்பட்ட உருவத்தில் இருக்கும் போது எப்படி இந்த கோபம் தணிஞ்சதுங்கிறத பத்தியான புராண கதை தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. கோபத்தின் உச்சியில் இருந்த பார்வதி தேவி காளி தேவியா உருவெடுத்து ரத்த பிஜன் அப்படிங்கிற அரக்கனை வந்து போர்ல வீழ்த்துறா. போர் நடக்கும் போது ரத்த துளி ஒவ்வொன்றுலயும் ஒவ்வொரு அரக்கன் வரான். காளி தேவிக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. அந்த ரத்தம் ஒரு துளி ரத்தம் கூட கீழே விடாம எல்லாத்தையும் நாக்கால் எடுக்கிறா. அப்ப இதனால கோபம் அதிகமாகி கால்கள் ரெண்டும் முன்ன பின்ன போய் முகம் ரௌத்திரமா இருக்கு. காளி தேவி ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கா. அந்த காளி தேவி எப்படி சாந்தப்படுத்தி பார்வதியா கொண்டு வர்றது அப்படிங்கிறது தேவர்களாலையும் பிரம்மா விஷ்ணு யாருக்குமே என்ன பண்ணுன்னு தெரியல. அப்போ சிவன் வந்து காளி தேவியோட காலில் தன்னை கிடத்திக்கிட்டாரு. அப்படி பண்ணும் போது அவங்க கோபம் குறைஞ்சிருச்சு. இதனால என்ன உலகத்துக்கு சொல்ல வர்றாருன்னா, ஆண் பெண் சமம் அப்படிங்கிறத உலகத்துக்கு புரிய வைக்கிறாரு இந்த தருணங்களால. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.